அஜித்தோடைய நடிப்புல ஆல்ரெடி ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி இந்த படத்தை பத்தி சொல்லவா வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சு ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல, ஜி வி பிரகாஷோடைய மியூசிக்ல. ஆனா இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டும் பெரிய அளவுல சக்சஸ்பா அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர்த்து பிற மொழிகள்ல வாங்கின தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு நஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அது இப்போ ரீசெண்டாக தான் வெளியாச்சு. ஆனா இது சும்மா கிசு கிசு பாப்பா ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா ஆதிக் ரவிச்சந்திரன் அண்ட் அஜித்தோடைய கூட்டணியில மறுபடியும் ஒரு படம் உருவாக போகுது அப்படின்னு சொன்னதும் அதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா, ஆனா இதை நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேக் அடிச்சதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சம்பளம் அந்த அளவுக்கு இருக்குப்பா, இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் தளபதி விஜய் வாங்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் சோஷியல் மீடியால சம வைரலா போய்கிட்டு இருந்த ஒரு டைம் உண்டு. ஆனா அப்பவே அஜித்துடைய சம்பளம் எவ்வளவா இருக்கும்பா அப்படின்னு கேட்டா தோராயமா ஒரு இருநூறு கோடி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் அவருக்குன்னு போட்டாலும் மித்தம் இருக்கக்கூடிய நடிகர்கள் அண்ட் அதனுடைய செலவு அப்படின்லாம் பா ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல பட்ஜெட்டே வந்துடும். அப்போ இப்படி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டா இருக்கக்கூடிய படத்தை எடுக்கிறதுக்கு எந்த கம்பெனி முன் வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்கன்னா வேல்ஸ் நிறுவனம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரீசன் என்னன்னா ஆல்ரெடி பத்து படங்களை நாங்கள் பக்காவாக ப்ரொடியூஸ் பண்ண போறோம்னு பட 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 படன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல கண்டிப்பா இது ஒரு பெரிய திரைப்படமா இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு பெரிய படமா எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி அதை விற்கிறதுக்குள்ள படம் அதை பட பட வேண்டியதா இருக்கு. அதுக்கு ஒவ்வொரு படமா குட்டி குட்டி பட்ஜெட்ல எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டு நிறைய லாபத்தை பார்த்துட்டு போறோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் வந்துட்டாங்க. இதன் காரணமா இப்போ அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சரி, ஒரு நானூறு கோடி போட்டு படத்தை எடுக்கலாம்னு நினைச்சாலும் சேட்டலைட் உரிமம், ஓடிடி உரிமம், ஆடியோ ரைட்ஸ் இதெல்லாம் போனால் ஒரு இரநூறு கோடி. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய காசு தேட்டரில் படத்தை விற்றா மட்டும்தான் வரும். அதுக்கு பயந்துக்கிட்டே யாரும் பெருசாக முன் வர மாட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் சீக்கிரமாக சரியாகுமா, யார் இவங்க கூட்டணியில் இணைய போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சமந்தா நடிப்பிலிருந்து ப்ரொடியூசராக களமிறங்கி சுபம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை கொடுத்தாங்க. இந்த படமும் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மூவியாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த சுபம் திரைப்படத்துக்கு அப்புறமா இன்னும் நிறைய படங்கள் சமந்தாவுடைய ப்ரொடக்ஷனில் வரும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனால் இந்த படத்துலேயே ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறேன்னு பண்ணியிருப்பாங்க சமந்தா. அதில் ஏன்பா சமந்தா இப்படி இருக்காங்க, பயங்கர ஒல்லியாக இருக்காங்களேப்பா, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குமா அவங்க பாடியில், ஆல்ரெடி இருந்த பிரச்சனை சரியாகாமல் இருக்கா அப்படின்னா நிறைய விமர்சனங்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு இந்த படத்துக்கு அப்புறமா. இப்போ வரைக்கும் ஓயாம தான் இருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க இப்போ அவங்களோட சோஷியல் மீடியாவில் ஒரு எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டு இந்த மாதிரி உங்களால் பண்ண முடியுமா, ஒரு மூணு தடவை பண்ணுங்க, அப்படி நீங்கள் பண்ணலன்னா நீங்கள் இதுக்கப்புறமா என்ன ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னா சொல்லி கலாய்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஆனால் இது அவங்களுடைய ரசிகர்கள்லாம் அவங்கள ரொம்ப ஆழமாக தாக்கியிருக்கு இந்த வார்த்தைகள். அதனால தான் இது அப்படி விளையாட்டுத்தனமாக சொல்லியிருக்காங்க.
பட் எப்போவுமே அவங்களுடைய நடிப்புக்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய நடிப்புலையும் நிறைய திரைப்படங்கள் வரும் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் பெருசாக அதில் அவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்றது ஒரு வருத்தமாக தான் இருக்குது. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்த படங்கள் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுல மட்டும் இருக்க போகிறாங்களா இல்லை அவங்களே களமிறங்கி நடிக்க போகிறாங்களா அப்படின்றலாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சுரேஷ் கோபி மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒரு சீனியர் ஆக்டர்னு சொல்லலாம். எப்போ அவங்க அரசியலுக்கு போனாங்களோ அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக நடிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்பப்போ அவங்க நடிக்கிறது உண்டு. ஏன்னா ஆல்ரெடி ஒப்புக்கொண்ட திரைப்படங்களை தான் முடிச்சாகணும் அப்படின்றதுனால அந்த வேலைகள் மட்டும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ தான் அவங்களுடைய ரீசெண்டாக ரிலீஸ் ஆக இருந்த மூவி டப்புன்னு தள்ளி வச்சிட்டாங்க. ஏன்னா Janaki versus state of Kerala அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருந்தாங்க. ஆனால் சென்சார் போர்டு அப்படியே அந்த டைட்டில் தூக்கிடுங்க, வேற மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால வேற என்ன டைட்டில் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடவே கொம்பன் அப்படின்ற திரைப்படத்துடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துடைய பாதி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. சின்ன பிரேக் எடுத்திருந்தாங்க, இப்போ மறுபடியும் கண்டினியூ பண்றாங்க. பாலா அப்படின்ற ஒரு கிராமத்துல இந்த படத்துடைய ஷூட்டிங்கான செட்டை போட்டிருக்காங்க செயற்கையா. என்ன செட்டு? திருவிழா செட்டப்பே அப்படியே தூக்கி போட்டாங்க. இந்த ஜெயிண்ட் வீலு, ரோலர் கோஸ்டர் எதெல்லாம் தேவைப்படுமோ எல்லாத்தையுமே போட்டாச்சு. ஆனால் அங்கே எல்லாருமே அலோவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுமே அங்கே விசிட் பண்ணலான்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க போல். கூட்டமும் அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால் இங்கே ரொம்ப முக்கியமான காட்சிகள்லாம் இந்த படத்தோடது ஷூட் பண்ண போகிறாங்கன்றதுனாலேயே ரொம்ப ரியலிஸ்டிக்காக வேணுன்றதுக்காக அப்படியே ஆக்சுவலாக திருவிழா எப்படி இருக்குமோ அதே மாதிரி போட்டிருக்காங்களாம். ரொம்ப க்ரௌடும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ கேரளாவில் ஒரு பட்ஜெட் படம் பண்ணுறது தான். ஆனால் படத்துக்காக ஒரு திருவிழா செட்டப்பே போடுறதுன்றது ஒரு பெரிய அதிசயமான விஷயம் தான். அது இப்போ பண்ணிவிட்டாங்க. அஸ்வந்த் மாரிமுத்தோட இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்புல டிராகன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நூத்தம்பது கோடி ரூபாய் வசூல் அப்படின்னு சொல்லலாம். மேலேயே வசூல் அடிச்சது. வெறும் தமிழ்ல மட்டும் இல்லாம அதர் லாங்குவேஜ்லயுமே இந்த படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஓடிடிலையுமே இந்த படம் ஒரு நல்ல ஸ்ட்ரீமிங் தான் பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நல்ல ரேட்டிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நடித்த மிஷ்கினா இருக்கட்டும், கயடு லோகருக்குலாம் இதில் தான் லைஃபே மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் அவங்கள செதுக்கி விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த படத்துடைய நூறு நாள் கம்ப்ளீஷனுக்காகவே ஒரு விழா வச்சிருந்தாங்க. இந்த விழாவில் அனுபமா பரமேஸ்வரன், கயடு லோகர் ரெண்டு பேருமே வரல அப்படின்றது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே, அனுபமாக்குமே ஒரு பிரேக் அப்புறமா நல்லா ஓடின திரைப்படத்தில் ஒரு பார்ட் அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய கதாபாத்திரமும் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் கயடு லோகர் என்னதான் பாதி படத்துல இருந்து வந்தாலும் இந்த படம் மூலியமா அவங்களுக்கு ஒரு சூப்பரான வாழ்க்கை அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும் சினிமா இண்டஸ்ட்ரியில. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் வராதது ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. குறிப்பா ரசிகர்கள் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தாங்க, வரல அப்படின்னதும் பயங்கரமா ஏமாந்துட்டாங்க. பட் பரவாயில்ல, அவங்கவுங்க அவங்கவுங்க படத்தோடைய ஷூட்டிங்ல பிஸியா இருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஆனா வர முடியல அப்படின்றது இப்போ ஒரு நியூஸ் ஆகி போச்சு. அபிஷனுடைய இயக்கத்துல உருவான திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. Sasikumar, simran நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்துல.
இந்த படத்துடைய கதைக்களம், கதாபாத்திரங்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம ரிலேட் பண்ணுற மாதிரி இருந்தனாலேயோ நம்ம தெரியல, ரொம்ப இயல்பான ஒரு திரைப்படமாக இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இருந்துச்சு. கூடவே இந்த படத்தில் எந்த அளவுக்கு இறக்கத்தை காட்டணும் மனிதர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக படத்தில் சொல்லியிருப்பாங்க. கருத்துக்கள் வைஸும் சரி, இந்த படத்தில் நடித்த கதாபாத்திரங்களும் சரி, அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அபிஷனுடைய முதல் திரைப்படம்னே தெரியாத அளவுக்கு இந்த படத்தை எடுத்ததுனாலேயோ நம்ம தெரியல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய் அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் எல்லாருமே அவரை கூப்பிட்டு பயங்கரமாக பாராட்டினாங்க. இதில் இந்த படத்துடைய பட்ஜெட் மில்லியன் டாலர் ப்ரொடக்ஷன் தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த படம் தொண்ணூற்றி ஒரு கோடி, கிட்டத்தட்ட நூறு கோடியெல்லாம் இப்போ நெருங்க போகுதுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஹண்ட்ரட் க்ரோஸ் ரேஸில் இந்த திரைப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷம். இதில் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோஸ் டச் ஆச்சு, தாண்டிடுச்சு அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அப்படியே நெருங்கிக்கிட்டே வருது, சீக்கிரமாக நூறு கோடியை தொற்றும் இந்த திரைப்படம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னதான் படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாள் ஆனாலும் தொண்ணூற்றி ஒரு கோடி அப்படின்றது சாதாரண விஷயமா கிடையாது தானே. எல்லா ஓடிடி உரிமம் எல்லாம் இருக்கு. ஆனால் தேட்டர்லேயே இந்த திரைப்படம் தொண்ணூற்றி ஒரு கோடி மொத்த வசூல் அப்படின்னு பார்க்கும்போது ரசிகர்களாக இந்த படத்தை ரொம்ப ரசித்து பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறமா நூறு கோடி ரேஸில் இந்த திரைப்படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல ஒரு சந்தோஷமான விஷயம். என்ன ஒரு ஒன்பது கோடி கம்மி, அவ்வளோதானே, இருந்தாலும் நூறா ரவுண்ட் பண்ணி விடுங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.